தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருமிகள் அருளிய தேவாரம் சிந்திச்சுட்டு வரும். திரு ஈங்கோய்மலை. திருச்சிற்றம்பலம். வானத்துயர் தன்மதி தோய் சடைமேன் மத்த மலர் சூடி தேனொத்தனமென் மொழிமான் விழியால் தேவி பாகமாய் காணத் திரவிலெறி கொண்டாடும் கடவுளும் கேத்த ஏனத்திரள் வந்திழம் சாரல் ஈங்கோய் மலையாரே. மதியை சூடி ஊமத்த மலர் சூடி உமையொரு பாகமாக கொண்டு இடுகாட்டில் தீயேந்தி ஆடும் கடவுள் உலகத்தோர் வணங்கும்படி பன்றிக் கூட்டங்கள் மிதந்து இருக்கும் ஈங்கோய் மலையில் வீற்றிருப்பான். சூலப் படையொன்றேந்தி இரவு விற் சுடுகாட்டிடமாகக் கோலச் சடைக்காட் குழல் யாழ் மொந்தை கொட்டவே பாலொத்தனை மொழியால் காண வாடும் பரமனார் ஏலத்தொடு நல்லிலங்கம் கமழும் ஈங்கோய் மலையாரே. சூலப்படையை ஏந்தி இடுகாட்டை இடமாக்கி சடைகளாட இரவில் யாழும் மொந்தையும் அதிர்ந்து முழங்க உமை மகிழும்படி நடம் புரியும் பரமன் வீற்றிருப்பது ஏலமும் இலவங்கமும் மணம் வீசும் ஈங்கோய் மலையே. கண்கொளாதார் கரை கொண்ட மிடாற்றார் கரியினூர் தோளார் விண்கொன் மதிசேர் சடையார் விடையார் கொடியார் வெண்ணீறு பெண்கொள் திருமார் பதநீர் பூசும் பெம்மானிமையாள் வார் என் குமரியும் திரியும் சாரல் ஈங்கோ மலையாரே. நெற்றிக் கண்ணர் நீலகண்டர் யானைத்தோல் போர்த்தியவர் சந்திரனை சடையில் முடிந்தவர் இடவ கொடியார் உமையொரு பாகர் திருநீறு பூசியவர் என்னை ஆள்பவர் அவர் கரடியும் சிங்கமும் திரியும் ஈங்கோய் மலையில் வீற்றிருப்பார். மறை இன்னிசையார் நெறிமென் கூந்தன் மலையான் மகளோடும் குறைவெண் பிறையும் புனலும் நிலவும் குளிர்புன் சடைதாழ பறையும் குழலும் கழலும் மார்ப படு காட்டெரி ஆடும் இறைவர் சிறை வண்டறை பூஞ்சாரல் ஈங்கோய் மலையாரே. அழகிய கூந்தல் கொண்ட உமையுடன் சடையில் வெண்மதியும் கங்கையும் சூடி பறை ஒலிக்க குழல் ஊத வீரக்கழல் முழங்க இடுகாட்டில் தீயேந்தி ஆடும் இறைவன் உறைவது வண்டுகள் இசைப்பாடும் ஈங்கோய் மலையாகும். நொந்த சுடலை பொடி நீர் அணிவார் நுதல் சேர் கண்ணினார் கந்த மலர்கள் பலவும் நிலவு கமழ்புன் சடைத்தாழ பந்தன் விரலால் பாகமாக படுகாட்டெரியாடும் எந்தம் அடிகள் கடிகொள் சாரல் ஈங்கோ மலையாரே.
சுடுகாட்டு சாம்பலை அணிபவர். நெற்றிக் கண்ணர். நறுமண மலரை சடையில் அணிந்தவர். உமையொரு பாகர். இடுகாட்டில் தீயேந்தி ஆடும் இடம் ஈங்கோ மலையாய். நீரார் கலமுடையார் நிறையார் கொன்றையாரோடும் ஆறார் சடையாய் ரயில் வெங்கணையால் உணவர் புறம் மூன்றும் சிரவெறி செய் தேவர் பெருமான் செங்கனல் கடல் வெள்ளை ஏறார் கொடியார் அருமையாலோடும் ஈங்கோ மலையாரே. திருநீறு அணிந்தவர். கொன்றை மலரும் பாம்பும் கங்கையும் ஜடையில் கொண்டவர். முப்புரி எரித்தவர். தேவர் பிரான் வெள்ளை கொடியேந்தி உமையோடு ஈங்கோய் மலையில் அமர்ந்துள்ளார். வினையாயின தீர்த்தருளே புரியும் விகர்த்தன் தனி விரி கொன்றை நனையார் முடிமே மதியம் சூடு நம்பன் நலமல்கு தனையார் கமலமலர் மேலுறைவான் தலையோடழலேந்தும் எனையாளுடைமை உமையாளோடு ஈங்காய் மலையாரே. கொன்றை மலரும் வெண்பிறையும் செஞ்சடையில் அணிந்தவன். நான்முகனின் தலையில் ஒன்றை கொய்து பிச்சை பாத்திரமாக ஏந்தி தீயையும் ஏந்தி ஆட்கொள்பவர். ஈங்கோய் மலையில் உறைகின்றார். பறக்கும் பெருமை இலங்கை என்னும் பதியிற் பொலிவாய் அரக்கன் இறைவன் முடியும் தோளும் மணியார் விரல் தன்னால் நெருக்கி அடர்த்து நிமலா போற்றி என்று நின்றேத்த இரக்கம் புரிந்தார் உமையாளோடும் ஈங்காய் மலையாரே. இராவணனின் தலையையும் தோலையும் கால் விரலால் அடக்கி அவன் வணங்கிய போது அருள் புரிந்தவர். அவர் உமையோடு வீற்றிருப்பது ஈங்காய் மலையாகும். வரியார் புலியுணரி தோளுடையான் மலையான் மகளோடும் பிரியாதுடன் யாடல் பேணும் பெம்மான் இன்றிரவு மேனி அரியாடோடு யனும் அறியா வண்ணம் அளவில் பெருமையோடொரிய நிமிர்ந்த வெங்கல் பெருமான் ஈங்கான் மலையாரே. புலித்தோலை அணிந்தவர். உமையை சமபாகம் கொண்டவர். அரியும் அயனும் அடைய முடியாதவர். ஜோதி வடிவாக நின்றவர். உறைவது ஈங்கோய் மலையாகும். பிண்டியேன் என்று பெயரா நிற்கும் பிணங்கு சமணரும் மண்டை கலனான் கொண்டு திரியும் மதியில் தேரரும் உண்டு வயிறார் உரைகள் கொல்லா துமையோடுடனாகி இண்டாய் சடையான் இமையோர் பெருமான் ஈங்கோய் மலையாரே. சமணரும் பிச்சை எடுக்கும் புத்தரும் வயிறு பருத்தவர்கள். அவர்களின் சொல்லை கேளாமல் உமையொரு பாகனை ஈங்கோய் மலையில் சென்று வணங்குங்கள்.
விழவா ரொலியோடு முழவு மோவா வேணு புறந்தனுள் அழலார் வண்ணத் தடிகளார் சேரணி கொள் சம்பந்தன் எழிலார் சுனையும் பொழிலும் புடைசூழ் ஈங்கோ மலை ஈசன் கழல் சேர் பாடல் பத்தும் வல்லார் கவலைகளை களைவாரே. திருவிழாவும் முழவு ஒலியும் எப்போதும் கேட்கும் வேணுபுரத்தில் தோன்றிய ஞான சம்பந்தன் ஈங்கோய் மலையில் உள்ள இறைவனை சிறப்பித்து பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்கள் கவலை நீங்கி மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.